பாடிட்டே ஆடுங்க. இருக்க நல்லா பாட்டா போடுவோம். நமக்கு தெரிஞ்ச பாட்டை பாடுவோம். சிக்கு புக்கு சிக்கு ரயில் வண்டி, சின்ன சேலம் போற வண்டி, ரயிலில் ஏறி போவோமா சேலம். பாட்டு போட்டா எனக்கு இது பண்ணிடுவாங்க. சிக்கு புக்கு சிக்கு ரயில் வண்டி, சின்ன சேலம் போ, அதுல ஏறி போவோமா சேலம். ஆமா, இன்னைக்கு நைட்டுக்கு நைட்டுக்கு டான்ஸ் ஆடுவோம். சரி. சொல்லையா உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை, சொல்லையா என்னமோ சொல்ல நினைச்சேன் சொல்லப்பட்டது. என்ன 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 எல்லாத்திலும் நீதானே, செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதையா என்ன மனசு. இங்க இங்க என்னதான் உறவு இருந்தாலும் உன்னைத்தான் நினைக்கிறேன், இருந்தும் உசுறு இல்லாம என்னமோ நடக்கிறேன். தங்கமே உன்னை எண்ணித்தானே தனியா தப்பிக்கிறேன். பெஸ்டி பெஸ்டினா என்ன அது தெரியலையே, போடா என்னமோ சொல்றா எனக்கு தெரியாது. ஆ நீங்க ஆடுவது பார்த்தா நாய் குறைக்குது போலாச்சு. இல்லை இல்லை, ஒரு பையன் காலேஜ் பையன் இப்போ இப்படி போனான் கிராஸ் பண்ணி, அவனை நான் குலைக்குது. சரியாங்க செல்லக்குட்டி, நான் என்ன சொல்கிறேன், ஆயா வந்து கொஞ்சம் நேரத்திலே குளிக்க போகிறேன், அதனால் குளிச்சுட்டு அப்புறமேட்டுக்கு வரேன். ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்களா? நீங்கள் ஆடுவதை பார்த்தா இல்லை சாமி, என்னை பார்த்து நாயெல்லாம் குலைக்காது. சிக்கு புக்கு புக்கு ரயில் வண்டி சென்னை சேலம் போ சேலம் அடிக்கட்டுமா தஞ்சாவூர்.
வளவந்தான் உனக்கு செருப்பு பிஞ்சு போயிடும். என் பேருங்க ரெண்டு பேரும் காணோம் ஸ்பேனர். சரிங்களா சாமி, நான் அப்புறமேட்டுக்கு வரேன். ஆ பர்வீன் ஆய ஆட்டத்தை பற்றியா? அத்தே எப்பா என்னதான் நடந்திருந்தாலும் உன்னைத்தான் நினைக்கிறேன், இருந்தும் நினைப்பு இல்லாம. எங்கள் ஊர் முனிசாமி, நீங்கள் சைனா ஆடுகிறது சொல்கிறாங்க. சரி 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 சாமி, ஆயா போயிட்டு வரேன். நந்தினி ஆயா அப்புறமேட்டுக்கு வரேன் சாமி. ம் டேய் கிழவி புசுக்குன்னு இப்படி பே பேசிப்புட்டா. போடா, நீ தப்பா தப்பாக எழுதிருந்தேல. ஆயா போய் ரெஸ்ட் எடுங்க. சரி சாமி, ஆயா நான் ரெஸ்ட் எடுக்கிறேன். Thank you செல்லப்பிள்ள. ச நைட்டுக்கு வாங்க ஆடுவோம். நந்தினி சகோ மாலை வணக்கம். இது என்ன அது? சரி ஆயா ரெஸ்ட் எடுக்கிறேன், குளிக்க போகிறேன் சாமி. நீ ஒன்று போடுங்க. அறுபது ஆறா பெருகட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. ஒன்று போடுங்க அறுபதுக்கு. ஆயா இரவு எப்போ வருவ? ஆயா எப்பயுமே வருவேன். ஏழு எட்டு ஒம்பது பத்து மணிக்கு வருவேன். சரியா சாமி? எட்டு மணிக்கு வரேன் வாங்க. எட்டு மணிக்கு ஒரு லைவு, பதினோரு மணிக்கு ஒரு லைவு. சரியா சாமி? உங்கள் எல்லாத்துக்கும் நன்றி கூர்ந்த வணக்கம். ஆயா போயிட்டு வரேன், ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் வரேன்.